எதிரி வாகனங்களை வெடிக்க செய்யும் israel. தாக்குதலுக்கு உள்ளான ஜெனினுக்கு மேற்கே உள்ள ஜம்முன் நகரம். Gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் பலவீனமானது, அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் ஆய்வாளர் சுட்டிக்காட்டு. ஈரானிய விமானங்கள் தலைநகரில் தரையிறங்குவதை தடுக்கும் லெபனான், கண்டிக்கும் அமெரிக்கா. பாகிஸ்தானில் குண்டு வைத்து தகர்க்கப்பட்ட சுரங்க தொழிலாளர்களின் வாகனம். ஜப்பானை மூடிய பனிப்புயல், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. பூமி மீது மோதும் விண்கல் தனிப்படையை உருவாக்கும் சீனா. பூமிக்கு திரும்பும் திகதியை உறுதி செய்த சுனிதா வில்லியம்ஸ். பல தசாப்தங்களில் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையின் மீதான மிக கடுமையான தாக்குதலாக ஐநா மனிதாபிமான விவகார ஒருங்கிணைப்பு அலுவலகம் விவரித்ததன் ஒரு பகுதியாக ஜெனின் கவர்னரேட்டின் மீதான இஸ்ரேலிய ராணுவத்தின் வாரக்கணக்கான தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இப்போது அல் குட்ஸ் படைப்பிரிவுகள் ஜெனின் பாட்டாளியன் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரை நகரமான சிலாத் அல் கரதியாவில் எதிரி வாகனங்களை குறிவைத்து வெடிக்கும் சாதனங்களை வெடிக்க செய்ததாக கூறியுள்ளதாக அல் ஜசீரா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலில் ஏதேனும் உயிரிழப்புகள் ஏற்பட்டதா என்பது தெரியவில்லை. பாலஸ்தீன தகவல் மையத்தின்படி ஜெனினுக்கு மேற்கே உள்ள ஜம்மு நகரத்தையும் இஸ்ரேலிய படைகள் தாக்கியுள்ளன. இந்த நிலையில் Gaza போர் நிறுத்த ஒப்பந்தம் பலவீனமானது. ஆனால் ஹமாஸ் மற்றும் israel இடையே பல நாட்களாக நீடித்த பதட்டங்களுக்கு பிறகு அது மீண்டும் பாதையில் திரும்புவதாக தெரிகிறது என்று பெய்ரூட் அமெரிக்க பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற பொதுக் கொள்கை ஆய்வாளரான ராமி கௌரி குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் தொடங்கியதிலிருந்து எங்களுக்கு ஏற்பட்டு மிக முக்கியமான பதற்றம் இதுதான். மேலும் அது முறியடிக்கப்பட்டது என்பது முழு போர் நிறுத்தம் தொடரப்போகிறது என்பதை குறிக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். மிகவும் கடினமான பகுதி இப்போது இரண்டாம் கட்டமாகும் என்று கௌரி அல் ஜசீராவிடம் கூறியுள்ளார். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளில் Gaza விலிருந்து இஸ்ரேலிய படைகளை முழுமையாக திரும்பப் பெறுதல், பாலஸ்தீன பிரதேசத்தில் உள்கட்டமைப்பை மீண்டும் கட்டியெழுப்புதல் மற்றும் புதிய நிர்வாக கட்டமைப்புகளை நிறுவுதல் போன்ற கடினமான பிரச்சினைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். எல்லோரும் இதன் மூலம் பயனடைவதால் இது தொடரும் என்று நான் நினைக்கின்றேன். அது நடக்கக்கூடாது என்று உண்மையில் விரும்பும் ஒரே நபர் நெதன்யாகு என தெரிவித்துள்ளார். மேலும் வெள்ளிக்கிழமை பேரூட்டில் ஹெஸ்புல்லா போராட்டக்காரர்களால் லெபனானில் உள்ள ஐநா இடைக்கால படை மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் விளைவாக குறைந்தது 2 யுனிஃபில் அமைதி காக்கும் படையினர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய விமானங்கள் தலைநகரில் தரையிறங்குவதை தடுக்கும் லெபனான் அரசாங்கத்தின் முடிவை எதிர்த்து ஹெஸ்புல்லா ஆதரவாளர்களால் நடத்தப்பட்டதாக கூறப்படும் வன்முறை தாக்குதலை அமெரிக்க வெளியுறவுத்துறை இப்போது கண்டித்துள்ளது. இந்த தாக்குதலில் ஐநா அமைதி படையினர் பலர் காயமடைந்துள்ளனர். மேலும் வன்முறையை தடுக்க லெபனான் ஆயுதப்படைகளின் விரைவான நடவடிக்கையையும் தனிநபர்கள் தங்கள் செயல்களுக்கு பொறுப்பேற்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதற்கான லெபனான் அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டையும் நாங்கள் பாராட்டுகின்றோம். பாதிக்கப்பட்ட அனைவரும் விரைவாக குணமடைய எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் என அது ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
இந்த நிலையில் வரும் சில மணி நேரங்களில் பாலஸ்தீன கைதிகள் மற்றும் கைதிகளுக்கான 6வது இஸ்ரேலிய கைதிகள் பரிமாற்றம் நடைபெற உள்ளது. விடுவிக்கப்படவுள்ள 3 கைதிகளும் இரட்டை இஸ்ரேலிய குடிமக்கள் மற்றும் அக்டோபர் 7 அன்று தெற்கு இஸ்ரேல் மீதான தாக்குதலின் போது Gaza விற்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதற்கு பதிலாக இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள 369 பாலஸ்தீனியர்களை இஸ்ரேல் திருப்பி அனுப்ப உள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் எந்தவித குற்றச்சாட்டுகளோ அல்லது தண்டனைகளோ இல்லாமல் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் பலுசிஸ்தான் மாகாணத்தில் நிலக்கரி சுரங்க தொழிலாளர்கள் லாரியில் சென்று கொண்டிருந்த போது சாலையோரம் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு வெடித்துள்ளது. குறித்த விபத்தில் 11 தொழிலாளர்கள் பரிதாபமாக உயிரிழந்த நிலையில் 7 பேர் காயமடைந்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்களை தீவிரமாக தேடி வருகின்ற நிலையில் பலுசிஸ்தான் அரசு செய்தி தொடர்பாளர் ஷாஹித் ரிண்ட் இந்த தாக்குதல் தொடர்பாக விசாரணையை ஆரம்பித்துள்ளார். ஆரம்ப விசாரணையில் சாலையோரம் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வெடிகுண்டு லாரி சென்றபோது வெடிக்க வைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. ஆனால் இதுபோன்ற கடந்த கால தாக்குதலுக்கு சட்டவிரோத பலுச் விடுதலை படை மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜப்பானில் இந்த மாத தொடக்கத்தில் கடுமையான பனிப்புயல் வீசி வருகின்றது. இந்த நிலையில் ஜப்பானில் பனிப்புயலில் சிக்கி ஒரு வாரத்தில் 12 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்த நாட்டின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஜப்பானின் வடக்கு மாகாணங்களான புகுஷிமா, சிமானே, ஜமகட்டா, டோயோமே உள்ளிட்டவற்றில் கடுமையான பனிப்புயல் காரணமாக அங்குள்ள சாலைகள், ரயில் தண்டவாளங்கள் ஆகியவை போர்வை போர்த்தியது போல பனி மூடியுள்ளது. இதனால் குறிப்பிட்ட நேரங்களில் பஸ்கள், புல்லட் ரயில் முதலிய பொது போக்குவரத்து சேவை தடை செய்யப்பட்டு மீண்டும் இயக்கப்படுவது வாடிக்கையாக உள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்குள்ள பாடசாலை, கல்லூரி வளாகங்கள் மூடப்பட்டு ஆன்லைன் மூலமாக வகுப்புகள் நடைபெறுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்ய போர் தொடர்பில் மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டில் முக்கிய அவதானம் செலுத்தப்படும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க துணை ஜனாதிபதி JD Vance குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மாறாக அமெரிக்க துணை ஜனாதிபதி ஐரோப்பா மற்றும் பிரித்தானியா மீதான தங்களது விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர். பிரித்தானிய மற்றும் ஐரோப்பிய அரசாங்கங்கள் தங்களது மதிப்பிலிருந்து பின்வாங்குவதாகவும் புலம்பெயர்வு மற்றும் கருத்து சுதந்திரம் உள்ளிட்ட விடயங்களிலிருந்து விலகி செல்வதாகவும் வான்ஸ் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலையில் அவரை தொடர்ந்து கருத்துரைத்து பல நாடுகளின் அரசியல் தலைவர்கள் அமெரிக்காவின் நிலைப்பாட்டிற்கு எதிர்ப்பை வெளியிட்டனர். அமெரிக்க துணை ஜனாதிபதியின் கருத்து ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல என்று ஜெர்மனிய பாதுகாப்பு அமைச்சர் விமர்சித்து உள்ளார். மேலும் அமெரிக்காவின் நெருங்கிய நண்பர்களில் ஒருவரான ஐரோப்பாவுடன் அமெரிக்க துணை ஜனாதிபதி சண்டையிட முயற்சிக்கின்றார் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளியுறவுக் கொள்கை பிரதானி குறிப்பிட்டுள்ளார். பெரு நாட்டில் பாலமிடிந்து விழுந்ததில் டபுள் டெக்கர் பேருந்து ஆற்றிற்குள் விழுந்த நிலையில் 2 பேர் உயிரிழந்த நிலையில் 40க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் தெரிய வருகையில் மீட்புப் பணியில் 50க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகளும் 100 தீயணைப்பு வீரர்களும் ஈடுபட்டுள்ளதாக அந்த நாட்டின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பேருந்து ஓட்டுநர் மற்றும் ஒரு பயணியின் உடல்கள் தற்பொழுது மீட்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் 41 பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பெரு நாட்டில் 2023ஆம் ஆண்டு சாலை விபத்துகளில் 3138 பேர் உயிரிழந்ததாக அந்த நாட்டின் போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மூச்சுக்குழாய் அலர்ச்சி காரணமாக திருத்தந்தை பிரான்சிஸ் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் மூச்சுக்குழாய் அலர்ச்சி காரணமாக ரோமில் உள்ள மருத்துவமனையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. இதேவேளை கடந்த 2 ஆண்டுகளில் போப் பலமுறை காய்ச்சல் மற்றும் பிற உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டிருந்தார். அத்துடன் அவர் தனது இளமை பருவத்தில் நுரையீரல்களில் ஒன்றை அகற்றினார் மற்றும் நுரையீரல் தொற்று நோயால் அவதிப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பூமி மீது விண்கல் ஒன்று மோத உள்ளதாக விஞ்ஞானிகள் கணித்திருக்கின்றனர். இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில் ஹவாயில் அமைந்திருக்கும் விண்வெளி ஆய்வுக்கூடத்திலிருந்து கடந்த டிசம்பர் மாதம் 2024 YR4 எனும் விண்கல்லை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்தனர். இது குறிப்பிட்ட சில ஆண்டுகளுக்கு சூரியனை சுற்றி வரும். தற்போது சூரியனை ஒரு ரவுண்டு அடித்துவிட்டு விலகி சென்று கொண்டிருக்கின்றது. மீண்டும் 2027ஆம் ஆண்டு இதேபோல சூரியனுக்கு நெருக்கமாக வரும். அப்போது பூமியிலிருந்து இதனை தெளிவாக பார்க்க முடியும். அதேபோல 2032 மீண்டும் வரும். அந்த நேரத்தில் பூமி மீது மோதும். பூமி மீது மோதுவதற்கு வரும் 1.1% தான் சந்தர்ப்பம் இருப்பதாக முதலில் கணிக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய ஆய்வின்படி சுமார் 2.2% வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இது பூமியை தாக்க எந்த அளவிற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை சரியாக கணிக்கவும் பாதிப்புகளிலிருந்து மக்களை காப்பாற்றவும் சீனா பிளேன்ட்ரை டிஃபென்ஸ் போர்ஸ் என்கின்ற பெயரில் புதிய படையை உருவாக்கி வருகின்றது. இந்த நிலையில் 2024 YR4 விண்கல் 40 தொடக்கம் 90 மீட்டர் அகலம் கொண்டிருக்கலாம் என்றும் இது பூமி மீது மோதினால் மோதிய இடத்திலிருந்து சுமார் 50 கிலோமீட்டர் பரப்பளவுக்கு புல் பூண்டு கூட இருக்காது என்றும் விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். அது மட்டுமல்லாது நிலநடுக்கமும் சுனாமியும் மற்ற இடங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும். இது தவிர எரிமலை வெடிப்புக்கும் கூட வாய்ப்பு இருக்கின்றது. சில கோடி ஆண்டுகளுக்கு முன்னர் டைனோசர் இனம் அழிந்ததும் இந்த விண்கல் வெடிப்பால் தான். 1 கிலோமீட்டர் சைஸ் கொண்ட விண்கல் பூமி மீது மோதியதால் எரிமலைகள் வெடித்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோரை மீட்டுக் கொண்டு வருவதற்கு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் விரைவில் ராக்கெட் அனுப்ப உள்ளது என்று நாசா தெரிவித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் பேட்டி கொடுத்தனர். நாசாவின் இக்ரூ 10 விண்கலம் மார்ச் 12ஆம் தேதி பூமியிலிருந்து ஏவப்படும் என்றும் மார்ச் 19ஆம் தேதி நாங்கள் பூமிக்கு திரும்புவோம் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் நான் அதிபரானால் சுனிதா வில்லியம்ஸை மீட்டு பத்திரமாக பூமிக்கு கொண்டு வருவேன் என ட்ரம்ப் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.